பழனி ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கே அரோகரா. இன்னைக்கு மார்ச் 22 சனிக்கிழமை. இன்னைக்கு நல்ல கூட்டமாக தான் இருக்குது. இப்போ நம்ம அழகுநாச்சியம்மன் கோயில்கிட்ட இருக்கிறோம். பாருங்க, நல்லா இருட்டு கட்டிக்கிட்டு இருக்கு. மழை நல்லா வரப்போகுது. கொஞ்சம் சீக்கிரமாக போகலான்னு சொல்லி வேகமாக நடந்து வந்தோம். வர வரவே ரோப் கார் கிட்ட பயங்கர காற்று.
அப்படி காற்று. ஆ ஆ. இது கூட்டுறவங்களுக்கு தான் பொழுது நிற்கும்.
இப்போ மணி சாயந்தரம் 5:30 தான் ஆகுது. மலை மேலே சாயரட்சை பூஜை நடந்துட்டு இருக்குது. காற்று அதிகமாக இருக்கனால ரோப்கார் சேவை நிறுத்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. காற்று கொஞ்ச நேரத்தில் அடங்கிருச்சு. நல்லா குளு குளுன்னு இருக்கு கிரிவீதியில் நடக்கிறதுக்கு. நாங்கள் நடந்து வர வரவே வனதுர்க்கி அம்மன் கோயில்கிட்ட நல்ல மழை, ஒதுங்கி நிற்கணுன்ற அளவுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக வந்துருச்சு மழை. நாங்கள் மட்டும் இல்லை, எங்களுக்கு முன்னாடி ஒரு 10-15 பேர் எல்லாரும் வனதுர்க்கி அம்மன் கோயிலுக்கு போயிட்டோம். வனதுர்க்கி அம்மன் கோயிலில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, பழனிக்குள்ள பெருமாள் கோயில், ரயில்வே ஸ்டேஷன் 2 இடத்த தவிர இங்கே ஒரு இடத்துல தான் ஹனுமான் இருக்காரு. இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறதுனால ஹனுமான் சாமிக்கு வெற்றிலை மாலையெல்லாம் போட்டு பூஜையெல்லாம் சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. நாங்களும் சாமி கும்பிட்டு வந்தோம். ரோப்கார் சேவை நிறுத்தினால விஞ்சி ஸ்டேஷனில் ரொம்ப கூட்டமாக இருந்தது. இப்போ நம்ம பாத விநாயகர் கோயில்கிட்ட வந்துட்டோம். கூட்டம் அதிகமாக இருக்கனால பாத விநாயகர் கோயில் பின்னாடி இருக்கிற படிப்பாதை லாக் பண்ணிட்டாங்க. நவீன முடித்திருத்தல் பில்டிங்க்கு எகுத்த மாதிரி இருக்க கும்பாபிஷேக நினைவரங்க படிப்பாதையில் மக்கள்லாம் போயிட்டுருக்குறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. பழனி மலையை பற்றி அப்டேட்ஸ் தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம். ஸ்ரீவேல் முருகனுக்கு அரோகரா.